சோனாக்குருவி தன்னோட குழந்தைங்க கணவரோட காட்டில் வாழ்ந்துட்டு இருந்தா. சோனாக்குருவியோட கணவர் பானாக்குருவி ஃபுட் டெலிவரி வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அன்னைக்கு காலையிலையும் அவர் எப்பவும் போல வேலைக்கு கிளம்புனாரு.
சோனா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க, வேலைக்கு போயிட்டு வாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு பானாக்குருவி அங்கேருந்து வேலைக்கு கிளம்பி போனாரு. வழக்கம் போல ஹோட்டலில் போய் ஃபுட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு வீடு வீட்டுக்கு டெலிவரி பண்ணிட்டு இருந்தாரு. அன்னைக்கு வேலை முடிஞ்சதும் வீட்டுக்கு கிளம்புனாரு. வர வழியில பானாக்குருவிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அக்கம் பக்கத்தில் அவரை பார்த்தவங்க கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. இதை கேள்விப்பட்ட சோனாக்குருவி பதறி அடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடினா. அங்கே டாக்டர் அவகிட்ட இப்படி சொன்னாங்க.
இங்க பாருங்கம்மா, உங்க கணவருக்கு பயங்கரமா அடிபட்டிருக்கு. அதனால அவருக்கு உடனடியா ஆபரேஷன் பண்ணி ஆகணும்.
டாக்டர், எப்படியாவது என் புருஷனை காப்பாத்திருங்க டாக்டர்.
காப்பாத்திரலாமா, ஆனா ஆபரேஷன் பண்றதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தை கட்டியாகணும். அப்பதான் நாங்க உங்க கணவருக்கு ஆபரேஷன் பண்ண முடியும்.
டாக்டர், நீங்க ஆபரேஷன் பண்ணுங்க டாக்டர். நான் எப்படியாவது பணத்தை புரட்டிட்டு வந்து கட்டிடுறேன்.
இல்லம்மா, நீங்க முதல்ல வந்து பணத்தை கட்டுங்க, அப்பதான் நாங்க ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
என்ன டாக்டர் இப்படி சொல்றாங்க? நான் பணத்துக்கு எங்க போவேன்
அப்படின்னு யோசிச்சுட்டு சோனாக்குருவி அங்கேருந்து வேகமாக கிளம்புனா. அவ தன்னோட நெருங்கின தோழியான சுச்சிக்காகத்துக்கிட்ட போய் இப்படி கேட்டா.
சுச்சு, நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும். என் கணவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. உடனடியாக ஆபரேஷன் பண்ணியாகணும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. நீ தான் எப்படியாவது எனக்கு உதவி செய்யணும். அப்பதான் என் புருஷனை காப்பாற்ற முடியும்.
உதவியா? என்ன உதவி செய்யணும்?
ரெண்டு லட்சம் ரூபாய் தேவைப்படுது சுச்சு. அதை கட்டினாதான் ஆபரேஷன் நடக்கும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க.
என்னது ரெண்டு லட்சமா? ரெண்டு லட்சத்துக்கு எத்தனை சீரோ வரும்னு உனக்கு தெரியுமா? இவ்வளோ ஈஸியா வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் தான்னு கேக்குறா. நீ என்ன என்கிட்ட பணம் தந்தா வச்சிருக்கா? கேட்ட உடனே உன்கிட்ட நீட்டுறதுக்கு.
சுச்சு, அப்படி சொல்லாத சுச்சு. என்னோட நிலைமையை புரிஞ்சிட்டு கொஞ்சம் பணம் தான் சுச்சு.
ஆயிரம் ரெண்டாயிரம்னா கூட போனா போது வந்தா வருதுன்னு உனக்கு தந்திருப்பேன். இவ்வளோ பணத்தெல்லாம் உன்னைய நம்பிலாம் தர முடியாது.
அப்படின்னா என்னோட வீட்டை அடமானம் வச்சுட்டு தா சுச்சு. என் புருஷன் பொழைச்சாதான் எனக்கு நிம்மதி.
இங்க பாரு, அடமானெல்லாம் வேண்டாம், வீட்டை என் பேருக்கு எழுதி தந்துரு. அப்படின்னா நான் ரெண்டு லட்சம் ரூபாய் தரேன், இல்லைன்னா தரமாட்டேன்.
ஆ சரி சுச்சு, எழுதி தந்துடுறேன். எனக்கு இதை தவிர வேற வழி இல்லை.
உடனே சொன்ன மாதிரியே சுச்சிக்காகத்துக்கு தன்னோட வீட்டை எழுதி கொடுத்துட்டு சோனாக்குருவி பணத்தை வாங்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனான். அங்கே போய் தன்னோட கணவர் ஆப்ரேஷனுக்காக பணத்தை கட்டினான். ஆப்ரேஷனும் நல்லபடியாக நடந்தது.
டாக்டர் சோனா குருவி கிட்ட உங்க கணவர் ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சோனா குருவி வீட்டை எழுதி கொடுத்துட்டதுனால தன்னோட குழந்தைங்களை எங்கேயாவது கொண்டு போய் அடைக்கலமா வைக்கணும்னு சொல்லி வீட்டுக்கு போனா. குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு வெளியே வந்தா. அப்போ புஜ்ஜி அவளை பார்த்து இப்படி கேட்டா.
அம்மா, இந்த மழையில எங்கம்மா கூட்டிட்டு போறீங்க? எங்களுக்கு ரொம்ப குளிருதுமா. நம்ம வீட்டுக்குள்ளே போலாம் வாங்க. புஜ்ஜு, இந்த வீடு இனிமே நம்மளுக்கு சொந்தம் இல்லம்மா.
குழந்தைங்களால மழை பெய்யறதுனால பறக்க முடியல. அதனால ஒரு மரத்தடியில வந்து நின்றுட்டு இருந்தாங்க.
அம்மா, இதுக்கு மேல எங்கேயும் போக முடியாதும்மா, பயங்கரமா குளிருதுமா. கவலைப்படாதீங்கம்மா, அம்மா உங்களுக்கு ஏதாவது பண்றேன்
அப்படின்னு சொல்லிட்டு சோனா குருவி அந்த மரத்துல இருந்த இலையை பறிச்சு குழந்தைங்களுக்காக ஒரு கூடு கட்டினா. குழந்தைங்கள அந்த வீட்டுக்குள்ள கூட்டிகிட்டு போனா. அப்போ சோனா குருவியை பார்த்து குழந்தைங்க இப்படி கேட்டாங்க.
அம்மா, அப்பா எங்கம்மா காணோம்? நாம எதுக்காகம்மா நம்ம வீட்டை விட்டுட்டு வந்தோம்? அப்பா வர சொல்லுமா, எங்களுக்கு வேற ரொம்ப பசிக்குது, சாப்பிடுறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லுங்க.
புஜ்ஜி அப்படி சொன்னதும் சோனா குருவிக்கு ரொம்பவே கஷ்டமா போச்சு.
கடவுளே, எங்களுக்கு ஏன் இவ்வளவு சோதனை? என் பிள்ளைங்க பசியோட இருக்காங்க. என் கணவர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. இருந்த ஒரு வீட்டையும் எழுதி கொடுத்துட்டேன். இப்ப நான் என்ன செய்வேன்? என் குழந்தைங்களுக்கு எப்படி சாப்பாடு கொடுப்பேன்
அப்படின்னு சோனா குருவி மனசுக்குள்ளேயே கவலைப்பட்டுட்டு இருந்தா.
இங்க பாருங்கம்மா, அம்மா போய் உங்களுக்காக சாப்பாடு எடுத்துட்டு வரேன். நீங்க ரெண்டு பேரும் அம்மா தேடிட்டு வெளியே வராம இங்கே இருங்க
அப்படின்னு சொல்லிட்டு சோனா குருவி அங்கிருந்து கிளம்புனா. மலையில ரொம்ப தூரம் போயும் எங்கேயுமே சாப்பாடு கிடைக்கல. ஒரு மாமரத்துல போய் உட்கார்ந்துட்டு இருந்தா. அந்த மரத்துல ஒரு மாம்பழம் பழுத்திருக்கத பார்த்தா. அதை குழந்தைங்களுக்காக பறிச்சு எடுத்துக்கிட்டா. அப்படியே மலையில பறந்து வீட்டுக்கும் வந்தா. அங்க வந்து பார்த்தப்போ சோனாவுக்கு அதிர்ச்சி. அவ கட்டி வச்சிருந்த கூடு அங்க இல்லை, குழந்தைங்களும் அங்க இல்லை
ஐயோ, என் குழந்தைங்களை காணோம். என்ன இது, எனக்கு பெரிய சோதனை. நான் என் பிள்ளைங்களுக்காக கட்டின கூடு மழையில அடிச்சிட்டு போயிருச்சே
அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள மலையிலேயே தேட ஆரம்பிச்சா. கொஞ்ச தூரத்துல குழந்தைங்க தண்ணியில அடிச்சிட்டு போறத பார்த்தா. உடனே அங்கிருந்து போய் சோனா குருவி தன்னோட குழந்தைங்கள காப்பாத்திட்டா. மழையும் நிற்கவே இல்லை. அதனால சோனா குருவி பக்கத்துல இருந்த மரப்பொந்துல தன்னோட குழந்தைங்கள கூட்டி கொண்டு வச்சிருந்தா. அவ தன்னோட குழந்தைங்களுக்காக கொண்டு வந்த மாம்பழமும் தண்ணியிலே விழுந்துருச்சு. அதனால குழந்தைங்க பசியோட இருந்தாங்க. ரெண்டு நாள் கழிச்சு தான் அந்த பெரிய மழையும் நின்றுச்சு. அதுக்கப்புறம் சோனா குருவி பசங்களை அங்கேருந்து கூட்டிகிட்டு வெளியே வந்தா. கொஞ்ச தூரம் பறந்து போனாங்க. சாப்பிட்றதுக்கு இறையும் கிடச்சிது. மூணு பேரும் சாப்பிட்டுட்டு கணவரை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. அங்கே டாக்டர்
இங்க பாருங்கம்மா, உங்க கணவருக்கு ஆப்ரேஷன்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. ஆனா அவர் மூணு மாசமாவது பெட் ரெஸ்ட் எடுக்கணுமா. அதனால அவர் வேலை செய்யாம பாத்துக்கோங்க.
ஆ சரி டாக்டர்
அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கணவரையும் குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வெளியே வந்தா.
ஐயோ, நான் இப்ப எங்க போவேன்?
எங்களுக்கு தங்கறதுக்கு வீடும் இல்லை. என் புருஷனால வேலையும் செய்ய முடியாது. ரெண்டு சின்ன குழந்தைங்க வேற இருக்காங்க. நான் இவங்களை கூட்டிட்டு இப்ப எங்க போவேன்?
அப்ப புலம்புனதை கேட்டு இருந்த பானாக்குருவி,
சோனா, நம்ம வீடு என்னாச்சு?
ஏங்க, உங்களோட ஆபரேஷனுக்காக நம்ம வீடை வித்துட்டேங்க.
சோனா குருவி அப்படி சொன்னதும் கணவர் ரொம்ப வருத்தப்பட்டாரு.
சோனா, வருத்தப்படாத. என்னோட அக்கௌண்ட்ல கொஞ்சம் பணம் இருக்கு. நம்ம அதை வச்சு வாடகை வீட்டுக்கு போகலாம். பசங்க சாப்பிட்றதுக்கும் ஏதாவது வாங்கிட்டு போகலாம்.
அப்படின்னு கணவர் சொன்னதும் சோனா குருவி சந்தோஷப்பட்டா. அவர் சொன்ன மாதிரியே ஒரு வாடகை வீட்டுக்கு போனாங்க. பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு சோனா குருவியும் பானா குருவியும் இப்படி பேசிட்டு இருந்தாங்க.
ஏங்க, இனி உங்களால வேலைக்கு போக முடியாது. டாக்டர் மூணு மாசம் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால நான் சொந்தமா ஒரு வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன்.
ஆ, பரவாயில்ல சோனா, செய். இதுவும் நல்ல யோசனை தான். நான் குழந்தைங்கள பார்த்துக்கிறேன்.
அப்படின்னு கணவர் சொன்னதும் சோனா குருவி முட்டை தோசை வியாபாரத்தை ஆரம்பிச்சா. வியாபாரமும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நாளுக்கு நாள் சோனா குருவியோட கடைக்கு ஆட்கள் அதிகமாயிட்டே வந்தாங்க. அதனால சோனா குருவியும் பானா குருவியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. நாட்கள் கடந்து போச்சு. அவங்க கையில் கொஞ்சம் பணமும் சேர்ந்துருச்சு. சொந்தமாக அவங்களுக்குன்னு ஒரு வீடும் கட்டினாங்க. அந்த வீட்டில் குழந்தைங்களோட சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. பானா குருவிக்கும் உடம்பு சரியாயிருச்சு.
சோனா, இப்போ எனக்கு உடம்பு சரியாயிடுச்சு. டாக்டர் சொன்ன மாதிரியே மூணு மாசமா ஆயிப்போச்சு. இதுக்கப்புறம் நான் வேலைக்கு போலான்னு இருக்கேன் சோனா.
ஏங்க, நீங்க நல்லா ஆயிட்டது சந்தோஷங்க. ஆனா வெளியே இருந்து சாப்பாடு எடுத்துட்டு வந்து நீங்க டெலிவரி பண்ண வேண்டாம். என்னெல்லாம் ஆர்டர் வருதுன்னு சொல்லுங்க, நானே சமைச்சு தரேன். அதை கொண்டு போய் நீங்க டெலிவரி பண்ணுங்க. நம்மளுக்கே அதுல உள்ள லாபம்லாம் கிடைக்கும்ல.
அப்படின்னு சோனா குருவி சொன்னதும் பானா குருவியும் அதையே செஞ்சாரு. அதுக்கப்புறம் அவங்களோட கஷ்டம்லாம் நீங்கி சந்தோஷமா பிள்ளைங்களோட வாழ்ந்தாங்க.